அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். Mathi's world சேனல்ல இருந்து உங்கள் மதி. இன்னைக்கு வீடியோக்குள்ள என்ன சமைக்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, வாழையடி வாழையாக வரக்கூடிய வாழைக்காயில பஜ்ஜி சாப்பிட்ருப்பீங்க, ஃப்ரை பண்ணி சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் வாழைக்காயில புளிக்குழம்பு சாப்பிட்ருக்கீங்களா என்னன்னு தெரியல. நான் இன்னைக்கு அதை தான் சமைக்க போறேன். வாழைக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ரசிப்போம், ருசிப்போம், சுவைப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நிலக்கடலைங்க சும்மா ரவுண்டு வச்சு நுணுக்கிக்கலாம். தேங்காய் ஒரு அரை மூடி தேங்காய் போட்டுக்கலாங்க. அதையும் அம்மியில் அரைச்சி அரைச்சிக்கலாம். அம்மியில் அரைச்ச நிலக்கடலை தேங்காய் போட்டுக்கலாம். வாழைக்காய் புளிக்குழம்புக்கு இந்த மாதிரி மொத்தமாக இருக்கிற இடத்துல எல்லாம் கொஞ்சம் அப்படியே சீவி எடுத்துக்கலாங்க. கோழியும் வந்து சாப்பிட்றாங்க. நாங்கள் செய்ய செய்ய அவங்களும் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. காய் அரிஞ்சிக்கலாங்க. ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இதை ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். அரிஞ்சிச்சுங்க. இதில் மஞ்சத்தூள், உப்பு, கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு கலந்து வச்சுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். கல்லுப்பு கொஞ்சம் போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா பெசரி வச்சிடலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. காய் கொஞ்சம் எண்ணெயில் வணக்கி எடுத்துக்கலாம். காய் போட்டுக்கலாங்க. நல்லா எண்ணெயில் வணக்கிக்கலாம்.
சாப்பாடா? நாங்களே கஞ்சி தான் குடிச்சிருக்கோம். கோழியும் நானும் சேர்ந்து தாங்க சமைக்கிறோம். அவங்களும் பார்த்தீங்களா சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. நான் சமைக்கிறத அவங்க பார்க்குறாங்க. ரெண்டு பேரும் எப்படி வேலை பார்க்கலாம்னு பாருங்க. வாடாம்மா, வாங்க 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 வாங்க. வாடா, இந்த பக்கம் வாடா, வா வா, இந்த பக்கம் வா. காய் நல்லா வணங்கிருச்சுங்க, எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிச்சுங்க, கடுகு ஜீரகம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் பூண்டு நறுக்கி வச்சிருக்க அதை போட்டுக்கலாம். வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி அரிஞ்சு வச்சிருக்கிறேங்க. வெங்காயம் போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். மசாலா போ போட்டுக்கலாங்க. குழம்பு மிளகாய் தூள், சிக்கன் தூள் கொஞ்சம், கொத்தமல்லி தூள். இப்போ காய் இதுலேயே போட்டு பரட்டிக்கலாங்க. புளி ஊற்றிக்கலாங்க. உப்பு போட்டுக்கலாங்க, கல் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாங்க, அதில் போட்டுக்கலாம்.
ஒரு அஞ்சு நிமிஷம் காய் வேகட்டுங்க. தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். திறந்து பார்க்கலாங்க வெந்துருச்சான்ட்டு. சூப்பராக கொதி வருது பாருங்க. எண்ணெய் எல்லாம் திரண்டு அப்படியே வந்துருச்சு. சூப்பராக. தேங்காய் அரைச்சி வச்சிருக்கிறேங்க, அதை ஊற்றிக்கலாம். இப்போது அரை மூடி தேங்காய் அரைச்சி வச்சிருக்கிறேங்க, அதை அப்படியே ஊற்றிக்கலாம். ஒரு நிமிஷம் அப்படியே கொதி ஒரு நிமிஷம் கொதிச்சிருச்சுங்க. நிலக்கடலை கொஞ்சோண்டு அரைச்சி வச்சுருக்கேன், அதை அப்படியே போட்டுக்கலாங்க. நல்லா டேஸ்ட் கொடுக்கும். நிலக்கடலை போட்டு ஒரு கொதி வந்துருச்சுங்க. அவ்வளோதான், இறக்கிக்கலாம். இதுக்கு மேலே கொதிக்க விட வேண்டாம். பார்த்தீங்களா, இப்படி கறி குழம்பு மாதிரி சூப்பராக இருக்குதுங்க. இறக்கலாங்க. சட்டியில் வச்சாதாங்க இந்த மாதிரி சட்டியோட மகிமையெல்லாம் தெரியும். சுட சுட சோறு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. வாழைக்காய் நான்வெஜ் குழம்பு மாதிரி இருக்குது, வாழைக்காய் குழம்பு மாதிரி தெரியும். செம்ம டேஸ்டாக இருக்குதுங்க. வாழைக்காய் புளிக்குழம்பு செம்ம டேஸ்டாக இருக்குதுங்க. இதே மெத்தட்லேயே நீங்கள் ஒரு நாளைக்கு செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன். செஞ்சு கமெண்ட்ல சொல்லுங்க நீங்கள் இது எப்படி இருக்கு அப்படிங்கிறது.
லாஸ்ட்டாக நிலக்கடலை தூவுனதுனால அவ்வளோ ஒரு டேஸ்ட் கொடுக்குதுங்க. காய் பார்த்தீங்களா, நல்லா பூவாட்டம் இருந்து போச்சு வாழைக்காய். நான் செஞ்ச இந்த வாழைக்காய் புளிக்குழம்பு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு என்னோட வீடியோ தொடர்ந்து பாருங்க. உங்களுக்கு வீடியோ கொடுத்துக்கிட்டு இருக்கேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.